வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பகிர்வு. சாதாரணமாக நம்ம கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டில், மாலில் வாங்குகிற பில்லை கையை தொட்டினா, அந்த பில்லை கையால் தொட்டாலே நமக்கு மிகப்பெரிய உடல் பாதிப்புகள் வருகிறது. என்னென்ன உடல் பாதிப்புகள் வருகிறது, ஆணுக்கு என்ன, பெண்ணுக்கு என்ன, என்னென்ன பாதிப்புகள் வருகிறது, இதுதான் இந்த பதிவில் இருக்கிறது. வழக்கம் போல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போது நம்ம வெகு அதிகமான புழக்கத்தில் இருக்கிறது சூப்பர் மார்க்கெட், மால்கள். அங்கே வந்து பில் கொடுக்கும்போது அது வந்து தெர்மல் பேப்பராக இருக்கும். தெர்மல் பேப்பருங்கிறது கொஞ்சம் வளவளப்பு தன்மையோடு இருக்கும். அந்த தெர்மல் பேப்பரில் நம்ம கையால் தொடுவதன் மூலமாகவோ, அதை ரொம்ப நாள் நம்ம ஏதாவது ஒரு பில்லிங் பர்பஸ்க்காக, அக்கௌண்ட் பர்பஸ்க்காக அதை நம்ம சேமித்து வச்சு அடிக்கடி தொட்டு பார்க்கறது மூலமாகவோ, குறிப்பாக இது ஆடிட்டர்கள், கேஷியர், அக்கௌண்டன்ட்டு இவங்களுக்கு தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. இப்போ இந்த பணி செய்கிறவங்க அடிக்கடி இந்த பில்லெல்லாம் எடுத்து பார்க்கணும், கையில் எடுத்து பார்க்கணும், கணக்கு பார்க்குறவங்க. அவங்களுக்கு அதை தொடர்றதுனால ஏற்படுற பாதிப்புகள் என்ன? பொதுவாகவே தெர்மல் பேப்பரில் ரசாயனம், அந்த இருக்கிற ரசாயனம் வந்து ஆண் பெண் ரெண்டு பேரோட இனப்பெருக்க ஆரோக்கியத்தை பாதிக்கும்னு சமீபத்த ஆய்வுகள் சொல்லுது, எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இப்போது அதுக்கு இப்போ என்ன பண்ணுற, சரி, அதில் என்ன இருக்குது தெர்மல் பேப்பரில்? இந்தியா மற்றும் வளர்ந்த நாடுகளில் இருக்க கடைகள், சூப்பர் மார்க்கெட்ஸில் மற்றும் பெரிய மால்களில் 90% பில்கள், நல்லா பார்த்துக்கிடுங்க, 90% பில்கள், ரசீதுகள் தெர்மல் பேப்பர் வச்சு தான் யூஸ் பண்ணுறாங்க. வேறு நாங்கள் வேறு யூஸ் பண்ணுறோன்னு சொன்னாலும் இதில் இது இல்லை, ஆய்வில் சொல்கிறது 90% வந்து இதுதான். இந்த தெர்மல் பேப்பர் மேலே பிஸ்பெனால் ஏ, பிபிஏன்னு ஆங்கிலத்தில் ஒரு சுருக்கமாக குறிப்பிடுறாங்க. Bisphenol A, bisphenol S, BPS என்கிற ரசாயனங்கள் தடவப்படுது. ஏன்னா அந்த பிரிண்டிங் இதுக்காக. இந்த தெர்மல் பேப்பர்களை மட்டும் இல்லை, எளிதில் தீப்பிடிக்கக்கூடாத பெயிண்டுகள்லையும் இது இருக்குது, குழந்தைகள் பயன்படுத்தும் பொம்மைகள்லையும் இது இருக்குது, வீட்டில் இருக்க சோபாக்களின் தயாரிப்பிலையும் அது இருக்குது. எது? இந்த bisphenol A and bisphenol S. அப்போ நம்ம பயன்படுத்துகிற தரம் குறைந்த பிளாஸ்டிக்கில் இது இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இது தெர்மல் பேப்பருங்கிறது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால அதை சொல்லிடுறோம். சரி, இதனால் நமக்கு ஏற்படுற பாதிப்பு என்ன? நேரடியாக அந்த தெர்மல் பேப்பர்களை பயன்படுத்தும் போதோ, ரொம்ப கொஞ்ச நேரம் கையில் வச்சிருந்தாலோ இந்த ரசாயனங்கள் நம் உடலில் எளிதில் ஊடுருவி விடுது. கையில் நீண்ட நேரம் வைத்திருந்தால் உடலில் ஊடுருவி இரத்தத்தில் கலந்துரும். இந்த ரசாயனங்கள் நம் உடலில் பரவிய பிறகு சுமார் 10 மணி நேரம் வரைக்கும் ரத்தத்தில் அதிகமாக இருக்கும். அதன் பின் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் சிறுநீர் மூலம் வெளியேறிடும். இது ஒரு முதல் ஆய்வு. சரி, அப்படின்னா இது எதுக்கு இவ்வளோ தூரம் எச்சரிக்கை கேட்கணும்? இன்னும் விஷயம் இருக்குது.
என்னென்ன பிரச்சனைகள் வரும், இது ஏன் இவ்வளோ அப்படிங்கிறதுக்கப்புறம் தொடர்ந்து தெர்மல் பேப்பரை தொடர சூழலில் இருக்கவங்களுக்கு உடலில் தீங்கு செய்யக்கூடிய பாக்டீரியா கூடிய அளவு அதிகமாகும். நல்ல பாக்டீரியாவோட அளவு குறையும். உடல் பருமன், கல்லீரல் கொழுப்பு, இரத்த கொழுப்பு அளவுகளில் சீரேடு, மன்னிக்கணும், இரத்த கொழுப்புகளில் சீர்கேடு, மகப்பேரின்மை போன்ற பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. தவிர உடலில் இருக்க நாளமில்லா சுரப்பிகள், வெயின்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, நாளமில்லா சுரப்பிகளுடைய செயல்களையும் பாதிக்கும். முக்கியமாக ஆண் பெண் இருவருடைய இனப்பெருக்க நலனை பாதிக்கும். இதை விட வேற என்ன பாதிக்கணும்? ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இனப்பெருக்க நலனை பாதிக்கும்னா அவங்க செக்ஸுவல் லைஃப்பை பாதிக்க போகுது. என்னென்ன பிரச்சனைகள் வரும்? ஆண்களை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஆண்களை பொறுத்தவரையில் விந்தணுக்களை உற்பத்தி செய்யும் நிலையிலேயே பாதிப்பு ஏற்படுத்தும். விந்தணுக்களை எதெல்லாம் உற்பத்தி செய்தோ அந்த உறுப்புகளை பாதிப்பு ஏற்படுத்தும். ஆண்கள் உடலில் உள்ள விந்தணு செல்களான லேடிக், செட்டோலி, ஜெம் செல்களை பாதித்து டெஸ்டோஸ்டெரான் அப்படிங்கிற உற்பத்தியை குறைக்கும். விந்தணுக்களின் அளவு மற்றும் உருவ அமைப்பை பாதிக்கும். விந்தணுக்களுடைய அளவு, உருவ அமைப்புன்னா எவ்வளோ பெரிய பாதிப்புன்னு பாருங்க. விந்தணுக்கள் முன்னோக்கி செல்வதிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். இவை மட்டுமா அப்படின்னா இல்லை, விந்தணுக்களுக்குள் இருக்கும் டிஎன்ஏவையும் தெர்மல் பேப்பரில் இருக்க ரசாயனங்கள் பாதிக்கும். இதை என்ன சொல்றது? டிஎன்ஏவை போய் பாதிக்கும்னா அப்போ நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த உருவங்கள், கோணாதிசயங்கள், மரபணுக்கள் மூலம் வரக்கூடியதெல்லாம் இதனால பாதிப்பு ஏற்படும். சரி, பெண்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்? ஆணுக்கு எவ்வளோ பிரச்சனை? பெண்களை பொறுத்தவரையில் இந்த பிஸ்பனால் ரசாயனம், இந்த பிஸ்பனால் ரசாயனம் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் போலவே இருப்பதால் ஈஸ்ட்ரோனுக்கு எதிராக செயல்பட்டு கருமுட்டை வளர்ச்சி நடக்காமல் தடுத்து விடுகிறது. தவிர கருமுட்டை வெளிவராமல் கருமுட்டை சிதைவுறுதல் நடைபெறவும் வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இதுலேருந்து தப்பிக்கணும்னா என்ன செய்யணும்? இவ்வளோ பாதிப்புல சொல்லியாச்சு. ஆணுக்கு என்ன பாதிப்பு, பெண்ணுக்கு என்ன பாதிப்புன்னு சொல்லியாச்சு. தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? தெர்மல் பேப்பரை தொட்ட கையை சோப்பு போட்டு கழுவிக்கிடுங்கன்றாங்க. தேவையில்லாமல் அடிக்கடி இந்த தெர்மல் பேப்பரை எடுத்து பார்க்குறதையும் சேமித்து வைக்கிறதையும், ஏன்னா அக்கௌண்ட் பர்பஸ்க்காக சேமித்து வைக்கிறதையும், குப்பை மாதிரி பர்ஸில் குவிச்சு வைக்கிறதையும் தவிர்த்துட்டு குப்பை தொட்டியில் போட்டுருங்க. அது எப்படி உடனே போட்டுடலாமா? போட்டுருங்க. ஆல்கஹால் சானிடைசர் வச்சு அதிகமான பிஸ்பனால் உள்வாங்கும் தன்மையை, அதிகமாக பிஸ்பனால் உருவாக்கும் தன்மையை தடுத்துடலாம். அந்த தெர்மல் பேப்பரில் இருக்க கெமிக்கல், அது ஆல்கஹால் சானிடைசரை பயன்படுத்தணும். கைகள் வளவளப்பாகவும் ஈர பதத்துடனும் இருக்கும்போது வேகமாக பிஸ்பனாலை உள்வாங்கும் தன்மை கொண்டது.
புரியுதா? பிஸ்பனால் வந்து வளவளப்பாகவும் ஈரப்பதத்தோடு இருக்கிறதுனால கை வந்து வேகமாக உள்ளே உறிஞ்சிரும். அதனால தான் அந்த பேப்பரை தொடாதீங்கன்றாங்க. சரி, தெர்மல் பேப்பரை தொடுகிற பணியில் இருப்பவர்கள் கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கிடுங்க. ஏன்னா அக்கௌண்ட்ஸ் அந்த பில்லிங்கில் இருக்கவங்களுக்கு அதை தொட்டு தான் ஆகணும். பிஸ்பனால் ஃப்ரீ தெர்மல் பேப்பர்களை பயன்படுத்தலாம். நிறைய பேர் 90% தெர்மல் பேப்பர் தான். இப்போ கொஞ்சம் தான் பிஸ்பனால் ஃப்ரீ பேப்பர் அப்படின்னே வருது. அது தெர்மல் பேப்பர்னு சொல்லுவாங்க, ஆனால் பிஸ்பெனால் ஃப்ரீ பேப்பராக இருக்காங்கிறத வெரிஃபை பண்ணிக்கோங்க. டிஜிட்டல் பில்லுக்கு மாறிடலாம், டிஜிட்டலில் பில் வாங்கிக்கலாம். செல்ஃபோன் மூலம் விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து நம்ம இந்த தெர்மல் பேப்பர் யூஸ் பண்ணுறதுலேருந்து நம்மளை காக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அடுத்த முறை நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கோ மால்லையோ போய் பொருட்கள் வாங்கும் பொழுது அந்த பில்லை வந்து எனக்கு டிஜிட்டலில் அனுப்பிச்சிருங்க, என் ஃபோனுக்கு வந்து டிஜிட்டல் ஃபார்மேட்டில் அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துருங்க. தப்பி தவறி தொட்டிங்கன்னா சானிடைசர் போட்டு கை கழுவிடுங்க. இது ஒரு நல்ல மருத்துவ பதிவாக, விழிப்புணர்வு பதிவாக உங்களுக்கு இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.